கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக நாம் இந்த வாரத்தில் எச்சரிக்கையாக இருத்தலை குறித்து நாங்கள் தியானித்து வருகிறோம். நாம் எவற்றுக்கு எப்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது குறித்து ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியத்தை குறித்து பார்ப்போம். நான் பார்க்கிற போகிற காரியம் எரேமியா 17ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே ஆண்டவர் அழகாக ஒரு காரியத்தை சொல்கிறார். ஓய்வு நாளில் உங்கள் வீடுகளில் இருந்து சுமையை வெளியே கொண்டு போகாதபடிக்கும் ஒரு வேலையையும் செய்யாதபடிக்கும் உங்கள் ஆத்துமாக்களுக்கு எச்சரிக்கையாக இருந்து நான் உங்கள் பிதாக்களுக்கு கட்டளையிட்டபடி ஓய்வு நாளை பரிசுத்தமாக்குங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓய்வு நாளை என்ன செய்யணும்னா பரிசுத்தமாக்க வேண்டும். நாம் கர்த்தரை ஆராதிக்கிறதுக்காக கர்த்தராய் இயேசு கிறிஸ்து தாமே எங்களுக்கு ஒரு நாளை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த நாளிலே எங்களுக்கு அடுத்த, எங்களுக்கு ஏற்ற, எங்களுக்கு உரிய காரியங்களை நாம் செய்யாதபடி ஆண்டவருக்குரிய காரியங்களை, ஆண்டவருக்கு ஏற்ற காரியங்களை செய்கிறதுக்காக நாம் நம்மளை அர்ப்பணிக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்றாக காணப்படுகிறது. ஏனென்றால் ஏசாயா தீர்க்கதரிசி 58வது அதிகாரத்திலே 13வது வசனத்திலே இவ்வாறு சொல்கிறார். என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளில் நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவீர்களானால் என்று சொல்கிறார். அப்ப நாம் என்ன செய்யணுமா? அது எங்களுக்கு இஷ்டமானதை பேச, எங்களுக்கு இஷ்டமானதை செய்ய, எங்களுக்கு ஏற்ற விதமாக நான் நடப்பிக்காதபடி அது எப்படிப்பட்ட நாளை நாம் எண்ண வேணுமா? ஆண்டவர் சொல்றார் மன மகிழ்ச்சியின் நாள் என்று. நம்ம எண்ணுகிறது மாத்திரம் அந்த நாளை மகிமை உள்ள நாள் என்று நம்ம எண்ண வேணும். மன மகிழ்ச்சியின் நாள், அது மகிமையின் நாள் என்று நாம் எண்ண வேண்டும். இன்றைக்கு நம்ம பாருங்க, சபை கூடி வருதில்ல. இன்றைக்கு அநேக வேளையில நம்ம விரும்புறது இல்லை. சபை கூடி வருதில்லை இன்றைக்கு அநேகர் விரும்புறது இல்லை. சபை கூடி வருதல் எவ்வளவு முக்கியமானது, அவசியமானது பார்க்கிறோம். அது மகிமையான நாள், அது மனமகிழ்ச்சி நாள். சரீரமாகிய சபையாக நாங்கள் எல்லாரும் ஒவ்வொரு ஒவ்வொரு அவயவங்களும் கிறிஸ்து இயேசுவினுடைய அந்த தலையின் கீழே ஒன்று சேரும் பொழுது நாங்கள் முழு சரீரமாக சபை மாறுகிறது. அந்த மன மகிழ்ச்சி நாள் எங்களுக்கு மகிமையான நாளா, மன மகிழ்ச்சி நாளா இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. 56வது அதிகாரத்திலே ஏசாயா 56:2 சொல்கிறார், இப்படி செய்கிற மனுஷனும் இதை பற்றி கொண்டிருக்கிற ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்காத படி ஆசரித்து ஒரு பொல்லாப்பையும் செய்யாதபடி தன் கையை காத்து கொண்டிருக்கிற மனுபுத்திரனும் பாக்கியவான் என்று சொல்கிறார். அப்ப நம்ம எப்பொழுதும் ஆண்டவருடைய நாளை பரிசுத்தமாக ஆசரிக்கவும், அவருக்கு ஏற்றதை செய்யவும், அவருக்கு விருப்பமானதை செய்கிறதுக்கும் நாம் நம்மளை அர்ப்பணிக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் எபிரேயர் புத்தகத்தில் 10ஆம் அதிகாரம் 10வது அதிகாரம் 25வது வசனத்தில் பவுல் சொல்கிறார், சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லுவோம் கடவோம். நாளானது சமீபித்து வருகிறது, எவ்வளவு வாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். ஆமென். சபை கூடி வருதல் எவ்வளவு அவசியம். சபை கூடி ஆராதிக்கிறது எவ்வளவு முக்கியமானது. ஆண்டவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த நாளில, ஆண்டவர் நமக்காக ஏற்படுத்தியிருக்க அந்த நாளில அவருடைய துதியை சொல்லி அவருடைய மகிமையை நாங்கள் உணர்ந்து அது சரீரமாகிய சபை ஒன்றிணைந்து ஒருமனப்பட்டு ஒன்றாய் நிற்கிற அந்த ஐக்கியத்தின் நாளை நம்ம மகிமையை நாள் என்று எண்ண வேண்டியது மிக அவசியமாக பிரியமானவர்களே. நம்ம அந்த நாளை அசட்டை பண்ணாதபடி, அதை விட்டு விடாதபடி பரிசுத்தமாக ஆசரிக்க மகிமையுள்ள நாளாய் மாற்ற கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. God bless you all.